scarface 400 ஹைனாக்களை கொன்று 130 ஆண் சிங்கத்தை தோக்கடிச்சு தன்னோட 8 பிரைடை கட்டி ஆண்ட the king of லயன்னு பேர் வாங்கின scarface உங்கள எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு கொஞ்சம் கூட சலிக்காத கிட்டத்தட்ட 1,08,000 ஏக்கரை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த பிரைடை பத்தி உங்களுக்கு தெரியுமா? மக்களோ, Dreadlock, Pretty Boy, Rasta, Mister T, Kinky Tails இந்த 6 சிங்கங்களையும் ஒன்னா சேர்ந்த அந்த கூட்டத்தோட பேர் தான் முப்பாகோ கொலிஷன் லைன்ஸ். 2004ஆம் ஆண்டு இந்த சிங்கங்களுக்கு வெறும் 3 வயசு இருக்கும்போதே தன்னோட கூட்டத்தை விட்டு துரத்தி விடப்பட்டிருக்கு. 2 வருஷம் பல கஷ்டங்கள் அனுபவிச்ச இந்த சிங்க கூட்டம் 2006ல ஒரு டீமா ஃபார்ம் ஆகி ஒரு சிங்க கூட்டத்தை தோக்கடிக்குது. இது மற்ற சிங்க கூட்டம் மாதிரி பிரைடுக்காக பண்ணாம ஒரு ஸ்போர்ட்டா எடுத்து அதுவே ரொம்ப பிடிச்சி போய் மொத்த சிங்க கூட்டத்தையும் தோக்கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலயும் கிங்கி டைல்ஸும் மிஸ்டர் டீன்னு சொல்லப்படுற இந்த 2 சிங்கமும் தான் இந்த பிரைட்லயே ரொம்ப மோசமான சிங்கமா கருதப்படுது. கிட்டத்தட்ட 40 சிங்க கூட்டங்களை தோக்கடிச்சு 6 வருஷம் ஒரு டீமா ஃபார்ம் ஆகி 1,08,000 ஏக்கரை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்த முஃபாகோ கொலிஷன் லைன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?